Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம eachan Kizhangu தான் வெட்டி சாப்பிட போகிறோம். மற்ற வயலுக்கு வந்தால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து வயல் சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வந்து இது ஈச்சங்குட்டி வந்து வெட்டி போட்டிருந்தாங்க. சரி, இதை வெட்டி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கு வந்திருக்கோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வெட்டி எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். இது பாருங்க, நல்லா ஒரு ஈச்சங்குட்டி வெட்டுவோமா? அருவா வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. நாங்கள் சும்மா அதுக்கு தோதுக்கு எடுத்துக்கு வந்தோம். சரி கடந்துச்சு அப்படின்னு தூக்கிட்டு வந்துட்டோம்.
அதெல்லாம் எனக்கு அந்த மட்டையை வெட்டி
தள்ளி விட
எங்கேயா வெட்டுற? இங்கே வெட்டியா?
ம்
ஐயோ, சின்ன சின்ன பிள்ளையோ,
இதுதான் வெட்டுற மட்டும் மாறாங்க.
ரெண்டாம் கட்ட வேலை, ஒரே வேலை மட்டையை வெட்டி எடுத்து வைக்கிறோம் அப்படின்ட்டு.
ம் என்ன வெட்டவா?
ம், அதான் கொண்டா வெட்டுறேன்.
ஆனால் அருவா வெட்ட முடியல, அதனாலான்டா சரிண்டா வெட்டு.
அடுத்துறா வாடு நீ விடு.
அருவா நல்ல அருவா இருந்தால் நான் ரெண்டே வெட்டில் வெட்டியிருப்பேன். அருவா வந்து கொஞ்சம் மசாலா இருக்குது.
அதை நீ அங்கேயே யோசிச்சு உட்காந்துக்கினே.
ம்
ஏன்
நின்று வச்சா டிஸ்பிளே
எனக்கு எனக்கு என்ன தெரியும், அது கிடக்குன்னு நான் கனவா கண்டுக்கிட்டு வந்துட்டு.
அட வேணுமா?
கேமராவில் போய் போர்டு விழுந்துருவேன்.
வேணா ஆப்போசிட் என்ன
நல்லா உள்ள மாதிரி
இது வேற
வீடியோ எடுத்துட்டீல்ல?
இல்லை, எடுக்க எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பயப்பாத.
இதை உரிக்கிறது தான் பெரிய வேலை. உரிச்சிட்டோம்னா கிழங்கு தின்ன மாதிரி. ஏ இந்த இதாக வரல பால். அந்த இதில் வந்து குருத்து கிழங்கு தனியாக, அந்த மண்டை கிழங்கு தனியாக இருக்கும். அதை வந்து ரெண்டாக குறுக்க வெட்டி தனித்தனியாக பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். இப்படி வச்சு வெட்டுறதுக்கு சிரமமாக இருக்குது. வெட்டி வெட்டி பார்த்தா அருவா சரியில்லை.
வெட்டினலக்கில் வெட்டியா நேராக வெட்டியா?
அதனால் வந்து நாங்கள் குறுக்க ரெண்டாக போட்டு தனித்தனியாக எடுத்து திங்க போகிறோம்.
மொக்க ரூபா கொண்டு வச்சுக்கிட்டு முக்கு முக்குன்னு
அதான் அருவா வந்து சரியில்லை. நல்ல அருவா இருந்தால் நல்லா வெட்டலாம். மரத்தெல்லாம் வெட்டிடாதீங்க, ஈச்சங்கிழங்கெல்லாம்
ஒடிச்சிட்டேன். கிழங்கு திருகியா திருகியா மாப்பிள்ள,
ஏரியா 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 ஏரியா
வெட்டக்கூடாது.
திருகியா மாப்பிள்ள.
மண்ணி ஐயா
இல்லை மண்ணெல்லாம் இல்லைடா, நான்
ஐயோ ஆயோ.
இந்தா வேலை முடிஞ்சிச்சு நமக்கு.
பார்த்துட்டேன்டா முதவே. ம் கிழங்கு ரெடி ஆச்சு.
கிழங்கு ரெடி ஆயிடுச்சு.
இங்கே பாருங்க, உள்ள கிழங்கா பாருங்க.
வெட்டியாத வெட்டியாத.
இருடா வாரேன்டா, அவசரப்படாத. எதுக்குமே அவசரப்படக்கூடாது, பொறுமையே.
ஓ கை
இந்த பாஸ்
கேமரா கொஞ்சம் தள்ளி வச்சுக்க, வாங்க போகிறேன். தள்ளி கையை எடுத்து கையை எடுத்துக்க. ம் இங்கே பாருங்க, இதுக்குள்ள தான் மண்டை கிழங்கு இருக்கும்.
பால் அவ்வளோ எடுத்துக்கிட்டு வைப்போம்.
இந்த இடத்துல வந்து குருத்து இருக்கும்.
போயிட்டு
இதை இதை நான் எடுத்துக்க வாடா அப்படியே.
எடுத்துக்கங்க.
ம்,
நீங்கள் நாங்கள் அதை எடுத்துக்கிறோம்.
ஏ அது அது நல்லா இனிப்பாக இருக்கும்டா.
நீ தானே அது வேணும்ல. அருவாளை கொண்டா, அருவாளை கொண்டா,
ஒரு பேச்சுக்கு சொன்னா ரெண்டையுமே ஷேர் பண்ணி எடுத்துக்கோ.
அருவாளை குடியா நீ.
இந்தா
வெட்டுற மட்டம் மட்டும் பாரு, போய் போடு.
பாருங்க, இந்த சென்டர் அதில் ஒயிட் கலரில் இதெல்லாம் செம்மையாக இனிப்பாக இருக்கும். இதெல்லாம் யார் சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மரத்தை வந்து யாரும் வெட்டிடானா. இந்த மாதிரி அந்த வெட்டி கடந்துச்சு, அதனால தான் நாங்கள் வெட்டி எடுத்து போட்டிருப்போம். இல்லைன்னா வந்து வெட்டிருக்க மாட்டோம்.
ம்
வெட்டு வெட்ட நீ வெட்டுனா ஒன்றும் எதுவுமே சொல்ல மாட்டேன். வெட்டி மட்டும் தந்துரு பைய, நான் தின்னுக்கிறேன்.
போறியால ம் அருவா அதுக்காண்டியா நான் அவ்வளோ ஆகுவா அது வெட்டிக்கிறதுக்கு.
ம் அப்புறம் நீ அந்த கணக்கடா அதை அங்கனே போட்டுருந்தா மணி அதை அங்கிட்டு ஊட்டிக்கா ஊட்டிக்கா
ஐநாள் சும்மா
போடாத, வந்து ஊற்றிடும்.
இங்கிட்ட எடுத்துட்டு வா.
இனி மச்சேன் எல்லாத்தையும்
உரிக்கிறதா இல்லை சிரமமாக இருக்குது. என்னடா அது வீட்டுக்கு பாரா, இங்கே வர பூடா பாலை
வாழை
வாழை
மக்கள் இங்கே பாருங்க, நல்லா வளர்ந்தா இருக்க போட்டாங்க.
இல்லை.
இந்த இதை உரிச்சு பாரு, சொல்லுங்க என்ன இருக்குன்னு.
அந்த தூரில் இருக்கும் கிழங்கு
இந்த பூ இப்போ தானே வந்துக்கிட்டு இருக்கு. ஐயே
என்ன வேண்டாம் மண்டைக்கிழங்க
மண்டக்கிழங்கு அந்த வச்சிருக்கேன் மாதிரி அவன்.
திங்கலையா நீ அதை?
அதான் எப்போ திங்கிறது, வெட்டி தாங்கடா. ம் ம்
ஏன் ப்ரோ நீங்கள் சாப்பிடுங்க. அட சாப்பிடுங்க,
நீங்கள் சாப்பிடுங்க.
இன்னும் நல்லா இருக்கும், அதை தின்னுவாரு.
என்னைய காட்டாத உனக்கு.
தின்னு எப்படி இருக்கு? இனிக்குதா?
சூப்பராக இருக்குது.
ம் இங்கே இங்கே தடிக்க இங்கே கடிக்கணும். அவன் எங்கே திங்கிறான் மருமனே? இந்த இடத்துல தான் இனிக்கான். எப்படி இருக்கு?
ஆடா.
வேற லெவலில் இருக்கா?
ம்
வந்த நாளும் அங்கிட்டு வந்த நாளும் கிடச்சிச்சு. இல்லைன்னா வீட்டில் தான் படுத்து தூங்கியிருக்கணும்.
ம் நாங்கள் வந்து வேறு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் வீடியோ எடுக்கலாமான்ட்டு வந்து பார்த்தோம். அந்த இடத்துல வந்து கிடச்சி போச்சு.
பாலையாக வந்து தள்ளிட்டு போக போகுதுன்னு வாழை
கொஞ்ச நாளைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்திருக்காது. நாங்கள் வெளியில் வேலையாக போயிட்டோம். அதனால வந்து இப்போ தான் டைம் கிடச்சிச்சு.
பாலையாக வந்து கொண்டாந்து தள்ள போகுது.
அதே வந்து ஏதாச்சும் பிளான் பண்ணுறேன்னு பார்க்கும்போது கிடச்சி, சரி இதே வீடியோ போட்டுருமேன்ட்டு வந்துட்டோம். கிழங்குல மட்டும் கொடுத்து ஏமாத்துறாங்க நீங்கள்.
இவர் பேர் என்ன?
பால்
நீ தானேயா கேட்ட,
இவர் பேர் பாலு.
நீ கிழங்கு உள்ள உள்ள மட்டையை கொடுக்கணும்டா.
எனக்கு என்ன தெரியும்?
கண்ணு
கண்ணே
அவர் பேர் கண்ணன். இவர் பேர் இவர் பேர்
முறியன்
முருகன்
முருகன்.
இந்த பேர்
இவர் தான் யூடியூப் சேனலோட எம்டி கணேசன்.
என் பேர் கணேசன். ஹாய். புதுசாக காட்டுற மாதிரி காமிக்கிறீங்க.
இல்லை என்ன இருக்குன்னு தெரியல.
இங்கே இது நல்லா கலங்கடாது.
இந்தா
நானே திம்பேன்.
பாருங்க, இதான் குருத்து கிழங்கு,
கொடுத்து மட்டை மட்டை வந்து இதெல்லாம்
மட்டைக்கிழங்கு சாப்பிடுவோம்ல.
புர்ரா.
புறாண்டு காய்க்க சே நீ வார்க்கவே சரியில்லை.
ஏ ஏ அவன் கையை தானே விடாம ஐயோ நினச்சேன்டா எனக்கு.
பத்தியாலியா நீ எடுத்து போட்டு விட்டுப்ப.
எங்கே போகுது இருக்கு.
ம்
என்ன ஆயிருக்கான் கையை
இது இந்த மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
அதை குத்தி விடா ஒன்று எடுத்து.
ம் இன்னும் குத்துறா.
நல்லா இனிப்பாக இருக்குது கிழங்கு.
என்ன குத்தவா?
ம் அஞ்சாறு குத்துறா, இல்லைன்னா காரிடும். மண்டை கிழங்கு சீக்கிரம் காரும்.
இன்னும் இந்த மாதிரி எந்தெந்த வீடியோஸ் எடுத்து போடலாம் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாம்,
இதே மாதிரி போடுவோம். இப்போயே பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டிருக்க மாட்டோம். வயலை சுத்தம் பண்ணாங்க.
இதுதான் இதெல்லாம் எதர்ச்சியாக இருக்கிற வீடியோ, எதுவுமே பிளான் பிளான் கிடையாது. எல்லாம் அண்ணன் அன்மெக் அன் இது என்னது அதுவாக நடக்கிறது, அன்எக்ஸ்பெக்டட்.
அன்எக்ஸ்பெக்டட்.
இப்போல்லாம் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா எதுவும் கிடைக்காது.
இதுதான் பாருங்கள் மரத்தோட பாலை. இவர் சாப்பிட்றது மட்டை.
இந்தாங்க இன்னும் மட்டை.
இதுதான் குருத்து.
இது கிழங்கு இருக்காடா அதில்? இங்கே நான் ஊசி காமிக்கிறேன் இருங்க.
ம்
இதே பார்த்தீங்கன்னா இந்த ஈச்சங்குருத்து இந்த இருக்கானுங்க.
இதாங்க ஈச்சங்குருத்தோட பாலை.
இந்த உருண்டை வரையா இருக்குன்னா இதெல்லாம் வந்து ஈச்சங்காய். ஈச்சங்காயை வந்து பழமாக வந்துடும். இந்த ஊரிச்சு காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. ஐயோ இல்லை வந்துருச்சா பிடிக்கும்போது.
அதெல்லாம் ஈச்சம் பூவியா
அதான் பூ தான்டா, இல்லைன்னு சொல்லலை.
சாப்பிடுங்க.
இங்கே பாருங்க, அருமையாக இருக்கான். சாப்பிட போகிறேன். நல்லா இனிக்குதுப்பா.
நான் பெரிய மரமாக இருந்துருந்துச்சுன்னா சின்ன மரமாக வெட்டி விட்டாங்க.
ம் வேண்டாம், அதுக்குன்னு அதுக்குன்னு தேடி பிடிச்சா விட்டாங்க.
அழுத்தி வெட்டினோம்னா இதாயிடுது.
இதெல்லாம் என்ன கிழங்கு தானே இந்த கிழங்குலாம்?
கிழங்குதான்
எடுத்துனுங்க.
இதா
ம் thanks.
கிழங்குதான் எல்லாம்.
எல்லாமே கிழங்குதான்.
இதா
இனிமே வராதே கிழங்கு.
புடியா
ஏ கொண்டா கொண்டா கொண்டா, எனக்கு தானே.
இனிதான் கிழங்குதான், அவ்வளோதான் உரிக்கிறது.
ம்
ம்
பாருங்க, இதெல்லாம் கிழங்கு. நீங்கடா அந்த இந்த கிழங்கு கொண்டா, அதான் நல்லாயிருக்கும்.
எந்த கிழங்கு?
அடிக்கிழங்கு.
தூர்க்கிழங்க அவர் வச்சுருக்காரு.
ம் இதெல்லாம் குருத்து. ம் அடிக்கிழங்கு வந்தாருங்க குத்தி வச்சுருக்கேன், முள்ளை குத்தி வச்சுருக்கான். இதெல்லாம் வந்து காரி கிடக்கும் முள்ளை குத்தலைனா. யாருங்க அக்கி பஞ்சர்,
இந்த
ஆ சரி.
அக்கி பஞ்சர் கேள்விப்பட்டீங்களா?
முருகா காட்டு, இப்போ காட்டு.
கிழங்கு போட்டு வச்சுருக்கேன். ம் அதை காட்டுங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இது இங்கே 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 காமி இங்கே காமி. இதே மாதிரி என்ன பனை மரம், அப்புறம் தென்னை மரம், ரெண்டுலையுமே கிழங்கு கிடக்கலாம்.
ஆனால் வெட்டாதீங்க.
ஆனால் வெட்டிடாதீங்க. இது வந்து வெட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, வெட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
இந்த மாதிரி கிழங்கு எடுக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டிருக்கோமே.
thanks bro.
இல்லைன்னா போட்டிருக்க மாட்டான்.
இங்கிட்டு வந்தீங்கன்னா சர சரன்னு போட்டு விட்ருவாங்க. அங்கே உட்கார முடியாது.
இல்லை இல்லை
பாலு எதான் சொல்ல வேண்டியதுன்னா சொல்லிடுறா.
ஒன்றும் இல்லை.
ம்
நீ திங்கணும்.
தின்னு.
ம்
ம் இப்போ வந்து நாங்கள் மண்டை கிழங்கு வெட்ட போகிறோம். இந்த கிழங்கு வந்து இப்போ உண்மையான கிழங்கே இருக்குது. இவ்வளோ பெருசு இருக்கும். இவ்வளோ நேரம் தின்னெல்லாம் கிழங்கு இல்லை. இதுக்கப்புறம் தான் மெயின் ஐட்டம் இருக்குது.
எப்படி வெட்ட போகிற?
முள்ளே எதுக்கு பூத்தி வச்சுருக்கீங்க?
இது வந்து காராமல் இருக்கும்,
காரணம் என்ன பண்ணுவோம்?
ம் நல்லா இருக்காது.
இனிக்காது, இனிப்பு சத்துக்கு இறங்கிடும்.
இந்த மாதிரி அழுகு கலராக வந்துடும்.
ம் இந்தா இந்த மாதிரி கலர் மாறிடும். இந்த இந்த குத்துன இடத்துல மட்டும் ஒயிட் கலரில் இருக்கா, இந்த இடத்துல மட்டும் செவந்து போயிருக்காரு.
ஆமாம். ஓ ஆ
அதே மாதிரி முங்கு வெட்டினாலும் இதே மாதிரி தான். ச கொஞ்சம் வெட்டி கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுனாலே கருத்து போயிடும்.
ஆமாம்.
வெட்டினோடனே அப்பப்போ தின்னாதான் நல்லாயிருக்கும் எதுவாக இருந்தாலுமே.
அதனால் முள் குத்தி நம்ம காராமல் வைக்கணும்.
ம் காராமல் வச்சுக்கணும்.
ஓ
என்ன பண்ண போகிற?
இது வந்து இப்படி குத்தி எடுப்போமா இல்லை
கொத்தாதையா
இல்லையா மாப்பிள்ள?
வெட்டி எடுப்போமா?
இதை வெட்டியா?
ம் ஆத்தாடி என்னடா நொட்டு நொட்டு.
நீ தானே தூரோட வெட்டு இறக்குன.
என்ன என்ன சிரிப்புடாப்பா இது.
பைய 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 மச்சான்.
இல்லை இந்த வெட்ட முடியலையே.
சிதற
அதே ம்
வெட்டலாமையா, பச்சை தானே.
மொல்ல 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 பார்த்து மச்சான்,
மொல்ல விட்டு
முள்ள இருக்கு.
அந்த கொட்டுறா கீழே.
ஏய்
வேணா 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 இரு வேணா, கீழே துணி அடிச்சுக்கிறோம். இந்த இதை இதை விரிச்சுக்கிறோம் மட்டையை.
விரிச்சை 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 சங்கடமாக இருக்குது.
இரு அவ வேணே, அவசரப்படாதடா. அடே இந்த இதில் இதில் விரி விரிச்சிருவோம்டா.
நான் பையத்தான் அடிக்கிறேன்.
கீழே கிழங்கு விழுந்தாலும் இந்த மட்டையில் விழுந்துக்கிறோம்டா.
கிழங்கு
அந்த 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 மட்டையை போடுவானே. ம் இப்போ இதில் தூக்கி போட்டு வெட்டுறா. இதில் இதில் வைடா.
இருக்கா?
வேற ஒன்னேவா?
இந்த இதில் வெட்டுமானே.
ஆரிச்சா இன்னும் கொஞ்சம் லேசாக விட்டு.
இல்லை அங்கிட்டு பிடிச்சி, இல்லை அங்கிட்டு பிடிச்சிருக்கிறேன். இரு வரேன் இரு வரேன்.
ம் ம் ஓகே.
ஆ ரெடியா?
என்ன பலாப்பழமா?
ரெடி.
ஆ
ஆ வாடா அண்ணா, குழம்புச்சுரா.
அவ்வளோதான்.
இங்கே வாருங்க, இங்கே வாருங்க.
அதான்
இந்த கிழங்கு வாங்க. ஐயோ மூடி வச்சிருவோய். ம் இந்த இது வரைக்கும் கிழங்கு இருக்கும். பாதி வரைக்கும் மஞ்சியாக இருக்கும். நம்ம வந்து மஞ்சி இல்லாமல் இருக்கிற மாதிரி இந்த இந்த மாதிரி இருக்கும்.
இதுதான் கிழங்கு.
அதான் கிழங்கு. தெரியுதா வீடியோவில்? நான் கோடை போட்டு காமிமானே.
அந்த தம்பி எடுக்கிற எடுக்கிறாரு பாருங்க.
மார்க்கர் வச்சிருக்கியா?
இதோட எடுத்து திங்கிட்டு போக வேண்டியது.
ம் அது கையை உள்ளே விட்டுறாமலோ.
அப்போல்லாம் எடுக்க வேண்டாம், கொத்தி எடுப்போம்.
அதனால தான் நான் இப்படி கொ- கொத்தி எடுத்துகிற மாதிரி இது ஒன்று பார்த்தேன்.
எடுத்துறவ
இங்கே வந்து
தெரிக்குது.
செதற வர்றா அப்புறம் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை.
இங்கே எனக்கு பாய தாங்களே, இப்படி பிச்சு தாங்களே.
நீ கொண்டாதீங்க.
தாங்களி
இல்லைன்னா ப்ரோ இப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணிருங்க ப்ரோ.
அட அது வந்து மஞ்சி மஞ்சி கிழங்கு. இந்த அந்த காமி அங்கே இங்கே வந்துட்டேன். கிழங்கு பிச்சு எடுத்துட்டேன்.
ம் ம்
இந்த கையில் வச்சுருக்கேன் பாருங்க. ம், இந்த கிழங்கு ம் சாப்பிட்டு பாரு.
ஏற மச்சான்.
அந்த குருத்து கிழங்கு இது எப்படி டிஃபரன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
மக்களே இதை விட இது டேஸ்ட் நல்லா இருக்கு.
சரி எந்திரிச்சு வாடாங்குது தின்னுடா பட்டி.
ம்
நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் அது எப்படி டேஸ்ட் இருக்குன்னு உங்களை ஃபீல் பண்ண முடியும். ஆனால் இதுக்காக போய் மரத்தை வெட்டிடாதீங்க.
ம் கிடைக்காது. ஏ இது மாதிரி இந்த இந்த கிழங்கு கடையில் விற்று விற்பால வேணாம். தென்னங்கிழங்கு, பூமி கிழங்கா?
அது பூமி கிழங்கு.
சாரி சாரி சாரி, பூமி கிழங்கு.
பூமி சக்கரை
அதெல்லாம் வருஷ கணக்காகும்,
புரியா
ம்
வருஷ கணக்காகும் விளையிறது. மச்சான்
எப்படி இருக்குன்னா வந்து பனங்கொட்டை இருக்குல்ல, பனங்கொட்டை வந்து அந்த பஞ்சு இருக்கும்ல உள்ளுக, அதை வந்து தண்ணியோட சேர்த்து அந்த பச்சை உருளைக்கிழங்கு கடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நெரு நெருன்னு இருக்கும். அது இனிப்பாக இருக்கும். அது எப்படின்னு சொல்ல தெரில. தின்றுருந்தா மட்டுமே அதை உணர முடியும். அதனால்
கிராமத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பொருளெல்லாம் கிடைக்கும்.
ம் ஆமாம். இந்த வெட்டி தான் தின்ட்டோம். முக்கால்வாசி முடிஞ்சிச்சு. வெட்டி தின்ட்டு கிளம்ப போகிறோம்.
மஞ்சி
நீங்கள் நேக்காத கிழங்கு நல்ல கிழங்கெல்லாம் பதுக்கி அந்த பக்கம் வச்சுட்டீங்க. ம- மஞ்சள் மட்டும் கொடுத்து தின்னு தின்னுன்னு நான் எப்படி திங்கிறது?
நீ தானே. இப்போ நீ என்ன சொன்ன என்கிட்ட?
என்ன என்ன சொன்னி என்ன சொன்னி?
ம் அதில் கிழங்கு இருக்குன்னு சொல்லி நீ நான் தானே எடுத்த.
ஆமாம் எடுத்து அது நீ மொதலே சொல்லியிருக்கணும்னா இந்த நான் நல்ல கிழங்கெல்லாம் இந்த இருக்கு, இதே நல்லா இனிக்கியா அப்படின்னு.
ம் நான் கொடுக்குற புள்ள
நீ கேட்டதானே
இங்கே
வாங்காம நான் தூக்கி வச்சுருவா ஃபுல்லாக எடுத்து என்ன பண்ணுறது?
இங்கே இந்த வீட்டுக்கு நல்லா கலங்க இது நான்.
ஏற்றி விடு ஏற்றி விடு ஏற்றி விடு.
ம்
மாத்திரை போட்டுக்கிற மாதிரி ரெண்டு கடை போட்டுக்க.
ஆமாம்.
போமா ப்ரோ, வாங்க போவோம்.
ம் ஓகே நண்பர்களே, இவ்வளோ இந்த வீடியோ சும்மா அது வந்து இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குது, இல்லை சாப்பிட்லாம்னு தெரிஞ்சுக்கிறாண்டி இந்த வீடியோ போட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்டு ம் எப்போ இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து டிலே ஆகிட்டே இருக்கும். வீடியோ இருக்கிறதுக்கு வந்து எல்லாம் தங்கியிருந்து வேலைக்கு போயிட்டாங்க வெளியில், ஆள் கிடைக்கல. அதனால் வந்து லீவ் எப்போ வந்து கண்டிப்பாக வீடியோ போடுறோம். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா, பை பாய். பாய் சொல்லுங்களா. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.